ஹாய், ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு பர்ஃபெக்டான ஒன் பாட் ரைஸ் செஞ்சு பார்ப்போமா? அதுவும் பச்சை பயிறு வச்சு. பச்சை பயிறு ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய், நெய் காஞ்சோன்னே கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக உளுந்து, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவும் சிம்பிளான மசாலா தான். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு தக்காளியை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும். இதுக்கு மசாலா வந்து காஷ்மீர் மிளகாய் தூள், நம்மளோட சாதா மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு கப் அரிசிக்கு ஒரு க நூறு கிராம் அளவுக்கு பச்சை பயிறு. பச்சை பயிறு ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சிடணும். ஒரு கப் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு நூறு கிராம் அளவுக்கு பச்சை பயிறு நாலு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். விசில் போட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் எடுத்து நம்மளோட சூப்பரான ஒன் பாட் பச்சை பயிறு சாதம் ரெடி ஆகிடும். இது ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ்க்கு லஞ்ச் பேக்ஸாக நீங்கள் கட்டிட்டு போகலாம். தயிர் எது வேணால் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம பேஜை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.